தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே முனியப்பன் கோவில் பூசாரி மற்றும் செயல் அலுவலரை கண்டித்து பொதுமக்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே பி அக்ரஹாரத்தில் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற முனியப்பன் கோவில் உள்ளது. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் கோயிலின் முன்பகுதியில் ஒன்றிய கவுன்சிலரின் நிதியில் 3 லட்சம் மதிப்பீட்டில் சாக்கடை கால்வாய் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதனால் கோயிலின் புனிதத்தன்மை பாதிக்கப்படுவதாக கூறி கோவிலில் பணிபுரியும் செயல் அலுவலர் கண்ணன் மற்றும் பூசாரி சிவலிங்கம் ஆகியோர் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் தங்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பக்தர்கள் காணிக்கையாக வழங்கும் பணம் மற்றும் பொருட்களை கோவில் பூசாரி முறைகேடாக பயன்படுத்துவதாக கூறி முனியப்பன் கோவில் அருகே ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் துணை காவல் கண்காணிப்பாளர் மகாலட்சுமி, நல்லம்பள்ளி தாசில்தார் சிவக்குமார் மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் வரும் 17ஆம் தேதி இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அதற்கான உறுதி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
போயிருக்காங்க மேடம்.
முதல்ல சொல்றது கேளுங்க.
அவங்களே வந்து எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல மேடம்.
இருங்க, முதல்ல சொல்றதை கேளுங்க.
அப்புறம் இவங்க வந்து மட்டும் என்ன ஆக்ஷன் எடுத்துட்டு போறாங்க சொல்லுங்க?
இருங்க, ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க, சரியா?
எங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு போகுது?
முதல்ல எல்லாமே ப்ரொசீஜர் இருக்கு. சம்மன் கொடுத்து ஒருத்தங்களை விசாரிக்காம எந்த நடவடிக்கையும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல எடுக்க முடியாது.
நாங்க 1.5 மாசம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள ரெட்டவயல் குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதை பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் நேரில் பார்வையிட்டார். அதேபோல் கிழக்கு கடற்கரை சாலையில் செந்தலைப்பட்டினம் பகுதியில் விளங்குளம் ஏரியில் இருந்து வெளியான தண்ணீர் கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் 2 அடி உயரத்திற்கு செல்கிறது. இப்பகுதியில் இறால் பண்ணை ஆக்கிரமிப்பு காரணமாக குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்து விடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 தினங்களுக்கு மேலாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகள் முழுவதும் நிரம்பி ஆங்காங்கே காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோவில்பட்டி அருகேயுள்ள சிதம்பராபுரம் கிராமத்தில் கிழக்கு தெரு பகுதியில் காட்டாற்று வெள்ளம் புகுந்ததால் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்தது. மேலும் வீட்டிற்குள் வைத்திருந்த ஆவணங்கள் மற்றும் பொருள்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. காட்டாற்று வெள்ளத்தின் வேகம் அதிகமாக இருந்ததால் சாலையின் அருகே இருந்த மின்கம்பமும் முற்றிலும் முறிந்து போனது. உடனடியாக மின்வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்ததால் அசம்பாவிதம் ஏதுமின்றி பொதுமக்கள் உயிர் தப்பினர். அப்பகுதியில் வசித்து வரும் சிவன் மகன் வேலுச்சாமி என்பவர் வளர்த்து வந்த 40க்கும் மேற்பட்ட செம்பரி ஆடுகளை தனது வீட்டருகே உள்ள பட்டியில் அடைத்து வைத்திருந்தார். இதில் 23 செம்பரி ஆடுகளை காட்டாற்று வெள்ளம் அடித்துச் சென்றது. இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இனாம் மணியாச்சி ஊராட்சிக்குட்பட்ட இந்திரா நகர் 3, 4வது தெருப்பகுதியில் சாலை வசதி, மின்விளக்கு வசதி, வாறுகால் வசதி என எவ்வித அடிப்படை வசதிகளையும் ஊராட்சி நிர்வாகம் செய்து கொடுக்கவில்லை என்றும், இதனால் கடந்த சில தினங்களாக பெய்த பலத்த மழையின் காரணமாக அந்த பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்து மிகுந்த சிரமத்தை அடைந்ததாகவும், சாலை வசதி இல்லை என்பதால் குண்டும் குழியுமாக இருப்பதால் அந்த பகுதியில் பயணிக்க முடியாத நிலை இருப்பது மட்டுமின்றி விபத்துக்களை சந்தித்து வருவதாகவும், ஏற்கனவே உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் கோவில்பட்டி பார்க் சாலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் கிடைத்ததும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் காவல்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். விரைந்து அடிப்படை வசதிகள் செய்து தரப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மெர்சி மெட்டில்டா. கடவுளின் பெரிதான கிருபையினாலே இப்பள்ளி வளர்ந்து வருகிறது. இன்றைய நாட்களின் சவால்களை சந்திக்கும்படியாக மாணவர்களுக்கு சிறந்த கல்வி, ஒழுக்கம், வாழ்க்கை நெறிமுறை போன்றவைகளை மிக சிறப்பாக நாங்கள் கற்றுக் கொடுத்து வருகிறோம். அனைத்து மாணவர்களும் அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நிர்வாகம் அதற்கென்று பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஸ்மார்ட் போர்டு என்பது இப்பொழுது எல்லா இடத்திலும் பரவலாக பெருகி வருகிறது. வசதி படைத்தவர்களுக்கும் அதிக கட்டணம் கட்டி பெரிய பள்ளிகளிலே படிப்பவர்களுக்கு தான் அந்த வசதி என்ற நிலை மாறி அனைத்து மாணவர்களும் ஏழை குழந்தைகளும் படிக்கிற இந்த அரசு நிதி உதவி பெறும் பள்ளியிலே அனைத்து வகுப்புகளுக்கும் நாங்கள் ஸ்மார்ட் போர்டு செய்து கொடுத்திருக்கிறோம். தமிழ் வழியில் கல்வி கற்கும் கட்டணம் இல்லாமல் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களும் இதனால் பலனடைகிறார்கள். ஒருவேளை இந்த நாட்களிலே அவர்கள் பாடத்தை புத்தகத்தை பார்த்து படிப்பதை காட்டிலும் TV, போன் இப்படி படித்து பழகிவிட்டார்கள். அவர்கள் அதனால் கண்ணால் கண்டு படிக்கும்போது அவர்களுக்கு அதனுடைய தெளிவு கிடைக்கும். எனவே அவ்விதமான ஒரு முயற்சியிலே எங்களுடைய நிர்வாகத்தினுடைய பேர் உதவியுடன் 40 வகுப்புகளுக்கும் நாங்கள் ஸ்மார்ட் போர்டு ஏஐ டெக்னாலஜியுடன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியுடன் செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சோலார் பேனல், இயற்கை எரிசக்தியை நாம் பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். இயற்கை வளங்களை நாம் பயன்படுத்தி மின்சார கட்டணமும் குறைக்க இது உதவியாக இருக்கும் என்று எண்ணி அதையும் நாங்கள் செய்திருக்கிறோம். எங்களுடைய நிர்வாகத்திற்கும் இந்த மாணவர்கள் பேரில் அக்கறை கொண்டு உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த 40 ஸ்மார்ட் போர்ட்ஸ் நாங்க போட்டிருந்தாலும் சிறப்பான ஆசிரியர்களை கொண்டுதான் இது சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்ற உயரிய நோக்கத்துடன் 3 நாள் ஆசிரியர்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் பயிற்சி அளிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆசிரியரும் இதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எவ்விதமாக இதை கொண்டு மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் 3 நாள் ஒர்க் ஷாப்பாக வைத்து ஆசிரியர்களை பயிற்றுவித்தோம். அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து வகுப்புகளிலும் இதனை பயன்படுத்துகிறார்கள். அதனால் மாணவர்களும் அதிகமாக பயனடைகிறார்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின். சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய தாளாளராக இருக்கிறேன். எங்களுடைய பள்ளியிலே கடந்த சில ஆண்டுகளாக மிகச்சிறந்த வளர்ச்சியை பள்ளி பெற்றுக்கொண்டு வருகிறது. மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளியினுடைய கட்டமைப்பு மற்றும் பள்ளியினுடைய தரத்தையும் உயர்த்துவதற்காக நிர்வாகத்தின் சார்பாக பல முன்னேற்றமான பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். கடவுள் அதற்கு துணை நிற்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பள்ளியிலிருந்து படித்து இப்பொழுது வெளியே சென்று பல்வேறு நிலையில் உயர்ந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்களும் இதனுடைய வளர்ச்சியிலே மிகப்பெரிய ஒரு பங்கை அளிக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய கோவை திருமணத்துடைய பேராயர் பேரருள் திரு தீமோத்தி ரவீந்திரன் ஐயா அவர்களும் எங்களுடைய பள்ளியின் மேல் அக்கறை வைத்து பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்காக அவருடைய ஆலோசனை தந்து வழிநடத்தி வருகிறார்கள். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பள்ளியிலே இரண்டு மிக முக்கியமான காரியங்களை நாங்கள் துவங்க இருக்கின்றோம். ஒன்று, பள்ளிக்கு மேலாக இன்றைக்கு நாம் சோலார் கூரைகள் போடப்பட்டுள்ளது, சோலார் தகடுகள் போடப்பட்டுள்ளது. பள்ளியினுடைய இந்த எலக்ட்ரிசிட்டி அதனுடைய செலவை நாம் குறைக்க வேண்டுமாக இந்த வசதியை நாம் செய்ய இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியிலே 40 வகுப்புகள் உண்டு. 40 வகுப்புகளுக்கும் இன்றைக்கு ஸ்மார்ட் போர்டு அதையும் இனாகிரேஷன் செய்ய இருக்கின்றோம். எங்களுடைய பேராயர் அவர்கள் இந்த நாளிலே வந்து அதை இனாகிரேட் செய்ய இருக்கின்றார்கள். இதற்காக அநேகர் உதார்த்தமான நன்கொடைகள் தந்திருக்கின்றீர்கள், பொதுமக்களும் தந்திருக்கின்றார்கள், பள்ளியிலே படித்தவர்கள், பள்ளியிலே வேலை செய்த முன்னாள் ஆசிரியர்கள் தந்திருக்கின்றார்கள். இந்த பள்ளிதான் என்னுடைய அறிவுக்கேற்ற வகையிலே கோவை மாவட்டத்திலே இருக்கின்ற தனியார் பள்ளிகளிலே 40 வகுப்புகளும் எல்லா வகுப்புகளுக்கும் ஸ்மார்ட் போர்டு போட்ட முதல் பள்ளி என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக கடவுளை நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த பள்ளிக்கு ஆதரவு கொடுங்கள். இந்த பள்ளி தொடர்ந்து இந்த கோவை மாவட்டத்திற்கு கல்வி பணியை தொடர்வதற்கு கடவுள் அருள வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த ஸ்மார்ட் போர்டு வைக்கின்ற பொழுது அதை எங்களுக்கு விநியோகம் செய்தவர்கள் டெக்னிக்கல் ஸ்கில் அசிஸ்டன்ட் கொடுத்தார்கள். ஸ்மார்ட் போர்டு இதை வைப்பதற்கு முன்பாகவே அவர்களுக்கு ஒரு வார காலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணம் தாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.